Praise the Lord. எப்படி இருக்கீங்க? யாவரும் இயேசு நாமத்திலே வாழ்த்துகிறேன். உங்களை பார்க்கிறதிலே நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தியானத்திற்காக ஒரு வேத பகுதியை நம்ம திருப்பிக்கலாமா? பதினெட்டாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம். என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். Very simple. என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். எனக்கு கொடுத்திருக்கிற பலனே உங்க பலன் தான். உங்க பலத்துலதான் நான் நிக்கிறேன், உங்க பலத்துலதான் நான் பேசுறேன், உங்க பலத்துலதான் நான் ஓடுறேன், உங்க பலத்துலதான் என் வேலை நடக்குது. என் பலத்துல என் தொழில் செய்யல, உங்க பலத்துலதான் தொழில் நடக்குது. தொழிலே உங்க பலத்துலதான் நடக்குது. ஒவ்வொரு வேலையும் உங்க பலத்துலதான் நடக்குது. குடும்பமே என் பலத்துல நடத்தல, உங்க பலத்துலதான் நடத்துறேன். பிள்ளைகளை வளர்க்கறது உங்க பலத்துலதான். எல்லா காரியமும் உங்க பலத்துலதான். மங்களத்தை முடிச்சதும் உங்க பலத்துலதான். ஒரு பெரிய வீட்டை கட்டி முடிக்கிறது உங்க பலத்துலதான். என் ஞானத்துல, அறிவுல, திறமையில ஒண்ணுமே கிடையாது. இப்படி நீங்க நானும் சொல்லும் போது ஆண்டவர் நமக்கு நிச்சயம் இறக்கம் செஞ்சு அற்புதம் செய்வார். என் பிள்ளை என்ன சார்ந்து என் பலத்துல ஓடும்போது என் பிள்ளைக்கு இன்னும் அதிக பலனை கொடுப்பேன். அப்போ ஆண்டவர் நமக்கு அதிக பலனை கொடுப்பார், காரியத்தை செய்து முடிப்பார். நம்ம ஆண்டவர் இருக்கிற அன்பு இன்னும் பெருகும். உண்மையில அன்பு கூறுவேன். ஏன்னா எனக்கு பலனே நீங்க தானே. அப்போ உங்கள்கிட்ட தான் அன்பு கூற முடியும். ஒரு காரியத்தை செஞ்சு முடிக்கிறதுக்கு அவர் பலன் கொடுத்து அவர் பலத்தை சார்ந்து நான் செய்யும் போது அடுத்த காரியத்துக்கு நான் அவருடைய பலத்தை சார்ந்து தான் நிற்பேன். அப்ப அவர்கள் தான் அன்பு கூற முடியும். உண்மையில் நான் அன்பு கூறுகிறேன். உலகத்தில் அல்ல, மனுஷனிடத்தில் அல்ல, உண்மையில் அன்பு கூறுகிறேன். எனக்கு உண்டாக்கப்பட்ட, எனக்கு கொடுக்கப்பட்ட எந்த ஆசீர்வாதத்தை காட்டிலும் உண்மையில் அன்பு கூறுகிறேன். உண்மையில் மட்டும் அன்பு கூறுகிறேன். இந்த கால வேளையில ஆண்டவர் சொல்கிறார், உண்மையில் அன்பு கூறுங்கள். இன்னைக்கு ஒரு பலன் உங்களுக்கு ஆண்டவர் வைக்கிறார். பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்பொழுது பலன் அடைவீர்கள். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை கொடுக்கிறார். கழுகை போன்ற பலனை கொடுக்கிறார். உன்னத பலத்தினால் தரிப்பிக்கிறார். ஒரு பலன் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கு. ஒரு பலனை கர்த்தர் கொடுக்கிறார். ரொம்ப பலவீனமா இருக்க, ரொம்ப முடியாம இருக்க, இயேசு நாமத்துல சுகம் உண்டாவதாக. எதுவுமே செய்ய எனக்கு பலன் இல்லை, திராணிகள் இப்படியே உட்கார்ந்து இருக்கிறேன். அற்புதம் நடக்கும். நீங்க ஓடி அலைஞ்சு திரிந்து ஃபெயிலியர் ஆயிட்டீங்களே, சைலண்டா ஜபிங்க, கர்த்தரை சார்ந்து உட்கார்ந்துருங்க. இன்னைக்கு அவருடைய பலத்த கரத்தை பலத்தை காண்பீர்கள். அவர் பலன் உங்களுக்கு ஒத்தாசையா இருக்கும். அவர் பலன் உங்களுக்கு அற்புதத்தை செய்யும். உங்க பலத்துல நீங்க ஓடி எடுத்து பேசி ஒன்னும் ஒர்க் அவுட் ஆகல, அவர் பலன் கொண்டு எழும்புவார். ஆண்டவரே, என் பலனாகிய கர்த்தாவை உம்மில் அன்பு கூறுவேன். ஒரு வார்த்தை சொல்லிட்டே இருங்க. என் பலனாகிய கர்த்தாவை உம்மில் அன்பு கூறுவேன் சொல்லிட்டே இருங்க, அற்புதம் நடக்கும். என் பலனாகிய கர்த்தாவை உம்மில் அன்பு கூறுவேன். அக்கா, தங்கச்சி, அம்மா, டீச்சர் அம்மா போகும்போது சொல்லிட்டே போங்க. டீச்சர் அம்மா, ஒரு டீச்சர் இதை பார்த்துட்டே இருக்கீங்களே, உங்களுக்கு தான் சொல்றேன். என் பலனாகிய கர்த்தாவை உம்மில் அன்பு கூறுவேன் சொல்லிட்டே இருங்க சகோதரனே.
கர்த்தர் இன்னைக்கு எழுத போற பரீட்சையா இருக்கட்டும், தேர்வா இருக்கட்டும், இன்டர்வியூவா இருக்கட்டும், உன் பலத்துல இல்ல, அவர் பலத்துல உங்களுக்கு வேலை கிடைக்குது. அவர் பலத்தை சார்ந்து போங்க, அவரே உங்களுக்கு பலனா இருப்பார், திடனா இருப்பார், கண்மலையா இருப்பார், கோட்டையா இருப்பார், அரணா இருப்பார், துருகமா இருப்பார். நம்பி இருக்கிற துருகம் கேடகம் அவர் தான். கண் காண அற்புதம் நடக்கும். இயேசு நாமத்தில் நாள் முடிகிறதுக்குள்ள சாட்சி சொல்றீங்க. வானம் திறக்கப்படுகிறது, பலவீனங்கள் மாறுகிறது, உறுப்புகளை தொட்டு சுகமாக்குகிறார். இன்றைக்கு பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை தொட்டு தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Take this prophetic word. Amen, amen. God bless you.